கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தை உங்களுக்கு தெரிவுபடுத்துகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று கர்த்தராகிய மகிமையின் தேவன் சொல்லியிருக்கிறார். அவரை நம்பி நாம் விசுவாசித்து வாழும் பொழுது எதிர்பாராத சூழ்நிலைகள், நாம் நம்ப முடியாத ஆச்சரியமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் செய்து வருவார். கடந்த நாட்கள் முழுவதுமாய் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்தார். அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு நன்றி செலுத்துவோம். எத்தனையோ விதமான துக்கங்கள், துயரங்கள் நம்மை அண்டின போதும் நம்மளை விட்டு அவைகள் மறைந்து போகும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கும் நம் குடும்பத்துக்கும் செய்தருளினார். ஏதோ இக்கால வேளையிலே வேதத்தை வாசித்து தியானிப்போம். எரேமியா எழுதின புஸ்தகத்திலே பதினைந்து பதினொன்னிலே இப்படியாய் சொல்லியுள்ளது. தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்ப்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று உங்களுக்கு கர்த்தர் தைரியப்படுத்தினான வார்த்தைகளை இக்கால வேளையிலே கொடுத்திருக்கிறார். எதை குறித்து நீங்கள் பயப்படுகிறீர்கள்? எதை குறித்து நீங்கள் சிந்திக்கின்றீர்கள்? எதை குறித்து இந்த வாழ் இந்த செயல்பாடுகளின் வாழ்க்கையிலே நடைபெறுமா என்று சந்தேகப்படுகிறீர்களோ, அந்த காரியங்களை குறித்து, அந்த நெருக்கமான சூழ்நிலையிலிருந்து, அந்த நெருக்கமான சமயங்களிலிருந்து உங்களை விடுவிக்கவே இயேசு கிறிஸ்து உன் சத்துருவோடு கூட பேசுவாராம். என் மகளே, என் மகனே, நீ அஞ்சி வாழ்கிற காலங்களை நான் பார்த்து உன்னை துன்பப்படுத்துகிறவர்கள், உன்னை துக்கப்படுத்துகிறவர்கள், உனக்கு வியாதியை கொண்டு உன்னை வேதனைப்படுத்தும் பொல்லாத பிசாசுக்கும் அவர்களாலே நியமிக்கப்பட்ட, அவர்களா அந்த பிசாசினாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்கள் உங்களை துக்கப்படுத்தும் போது நீங்கள் எதற்கும் கலங்க வேண்டாம், எதற்கும் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் அவர்களுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்ய தீவிரித்து வருகிறேன் என்று, செயல்படுத்துவேன் என்று உங்களோடு இக்கால வேளையில பேசுகிறார். நீங்கள் கூர்ந்து கவனியுங்கள் இந்த வார்த்தையை, இந்த சத்தியத்தின் வா வசனத்தை கேளுங்கள். என் மகனே, உனக்கு சகாயம் செய்யும்படி உன் சத்துருவை உனக்கு சிநேகிதனாக மாற்றுவேன். உன்னிடத்திலே கடினமாய் அந்த சத்துரு நடந்து கொள்ளாதபடி அவனுடைய மனதை நான் மாற்றுவேன், அவன் இருதயத்தை நான் மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். எந்த மனிதனை குறித்தும் எந்த சூழ்நிலைகளை குறித்தும் பயப்படாதீங்க. நெருக்கத்தின் காலத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். எவ்வளவு நாட்களாய் கர்த்தருடைய வசனத்தை கேட்டு வருகிற சகோதர சகோதரிகளே, கலங்காதீங்க. இந்த உலகத்தை ரட்சித்த தேவன் உங்கள் அருகாமையிலே இருக்கிறார். உங்களை கரங்களை பிடித்து உங்களை தைரியப்படுத்துகிறார். தைரியப்படுத்துமான வார்த்தைகளை உங்களோடு பேசுகிறார். ஏதோ வந்து வசனம் வந்துச்சு, யாரோ பேசுறாங்க, இதெல்லாம் நம் வாழ்க்கைக்கு நடைபெறுமா என்று அலட்சியப்படுத்தாதீங்க. இதை நம்பி, கர்த்தருடைய வார்த்தையை நம்பி விசுவாசிக்கும் பொழுது சகலமும் ஆசீர்வாதமாக மாற்றுவார் என்பதில் சந்தேகமில்லை. அவருடைய மகிமைக்கு, அவருடைய வல்லமைக்கு எதிர் நிற்பவன் யார்? யாருமே இல்லை. அவர்தான் ராஜாதி ராஜா, தேவாதி தேவன். அவர் நம் பக்கமாய் இருக்கும் பொழுது யார் நம்மை எதிர்க்கக்கூடும் என்ற மன தைரியத்தோடு, நிம்மதியோடு, சமாதானத்தோடு, கிறிஸ்துவின் நாமத்தினாலே சந்தோஷத்தோடு இந்த நாளை நாம் கடந்து வருவோம். நீங்க நம்பியிருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் உங்களுக்கு செயல்படுத்தி உங்கள் இருதயங்களை சந்தோஷப்படுத்துவாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.